பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் ப்ரோஸ்வர்ட்ஸ் யூடியூப் நிறுவனர் திரு ப்ரோஸ்கல் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இவர் சமீப காலமாக வந்து நம்மளோட ஆர்டி டீமில் இணைஞ்சு பயணித்தாலும் கூட ஒரு விஷயத்தை ரொம்ப தீவிரமாக தேடக்கூடிய நபராக இருக்கார். என்னென்னா, இன்றைக்கி மக்கள் வந்து எதில் அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்கன்னா இந்த லேண்டு விஷயத்தில் தான். அப்படிங்கிறப்போ இந்த லேண்டு விஷயத்தை குறித்து நம்ம நல்லா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வமாக வந்து இருக்கிறாரு. அவர் தன்னுடைய தனிப்பட்ட வேலைகளின் மத்தியிலும் இந்த விஷயத்தையும் கேதர் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படி பார்த்தீங்கன்னா பல புஸ்தகங்கள் வாங்குறது, இணையதளங்களை தேடுவது, படிப்பது, 3:30 மணி வரைக்கும் உட்காந்து படிக்கிறாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து அவர் மைண்டில் வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்காரு. உண்மையிலே இனிமேல் நம்மளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சந்தேகம்னா இவர் தான் அணுகி நம்ம கேட்குற நிலைமைக்கு உண்மையிலே வளர்ந்துருக்கார், வளர்ந்துக்கிட்டு வரார். உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம். தேடுதல் எங்கே இருக்கோ அங்கே உண்மையிலே சில விஷயங்களை வெற்றி கிட்டிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நம்ம இவர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு 3 கொஸ்டின் இருக்குது. நம்ம அதான் பேச போகிறோம். நீர்நிலைன்னு சொல்கிறாங்களே, அந்த நீர்நிலை சம்மந்தமாக நம்ம பேச போகிறோம். ப்ரோஸ், இந்த நீர்நிலைகளில் எந்த மாதிரி நடைமுறைகள் இருக்குது, அது அரசாங்கத்தில் பட்டா வாங்க முடியுமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்நிலை புறம்போக்குன்றாங்க, நீர்நிலைன்றாங்க, நீர்ப்பிடி பட்டான்றாங்க.
ம்.
ஸோ இந்த 3 விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக விளக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதை தெரிஞ்சுக்க நான் ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணது வந்து எப்போ அப்படின்னா, ஒரு இடத்த வந்து கிரயம் பண்ணும்போது அந்த இடம் வந்து நீர்ப்பிடி அப்படின்னு சொல்லி ஏ ரிஜிஸ்டர் இருந்துச்சு.
ம் ஓகே.
அது வந்து ரீசெண்டாக வந்து கிரயம் பண்ண முடியாது, நீர்ப்பிடியை நாங்கள் இப்போ கிரயம் பண்ணுறதில்ல, ஆனால் பத்திரப்பதிவு பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் பத்திரப்பதிவு பண்ணுறதில்ல. ம்
ஆனால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஏ ரிஜிஸ்டரில் நீர்ப்பிடின்னு இருந்துச்சு, அதை பண்ணியிருந்தாங்க.
அதை பண்ணியிருக்காங்க.
அது 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இதுக்கும் இதுக்கும் இடையில என்ன அப்படி ஒரு கேப்பு அப்படின்னா, இந்த நீர்ப்பிடி, நீர்நிலை, நீர்நிலை ஆக்கிரமிப்பு, புறம்போக்கு, இதுல எல்லாம் என்ன வித்தியாசம், இதுக்கு என்னென்ன மேட்ரு அப்படிங்கிற நான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணதில் முதல்ல என்னன்னா, நீர்நிலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. ம் தெரிஞ்சு
நீர்நிலைன்னா ஏரி, ஆறு, குளம், குட்டை, இந்த மாதிரி அது எல்லாமே நீர்நிலை.
நீர்நிலை
இது நீர்நிலை. இதில் வந்து நம்ம இது அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாகத்தில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஊராட்சியோட கட்டுப்பாட்டில் இருக்கும், இல்லைன்னா பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்.
இருக்கும், கட்டுப்பாட்டில் இருக்கும்.
நிறைய குளங்கள் வந்து ஊராட்சி நீர்வளத்தில் பெரிய விஷயங்கள்லாம் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும்.
நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும், வனத்துறை கட்டுப்பாட்டில் கூட நீர்நிலைகள் இருக்குது.
அது வந்து ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்டதும் சில இருக்கும்.
ஆ ஆமாம்.
இது நம்ம கொஞ்சம் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதில் நீர்நிலை அப்படின்னா நீர் இருக்கக்கூடிய இடங்களை வந்து மேப்பில் வரைஞ்சி வச்சிருப்பாங்க, அது எல்லாமே நீர்நிலையாக தான் இருக்கும்.
ஆ நீர் இருக்கக்கூடிய உள்பகுதிகள் ஆ ஆ இருக்கும்.
உள்பகுதி அது ஒரு மேப்பில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக வரைஞ்சிருப்பாங்க.
ஆ ஆரஞ்சிருக்கும்.
எப்போ வரைஞ்சதுன்னா அது ஓஎஸ்ஆர்லேருந்து 1900லேருந்து வரையப்பட்டிருக்கு.
ஆ
அதில் மாற்றங்கள் செய்யவே கூடாது, நீர்நிலை பகுதிகளில் மாற்றங்கள் கிடையாது மேப்பில்.
வளையப்பட்டு. ஓகே ஓகே ஓகே.
அது வந்து இப்போ வரைக்கும் அதே மேப்பு தான்.
அதே மேப்பு தான். ம்
அதில் என்னன்னா, இப்போ மேப் அப்படி இருக்கலாம், ஆனால் இப்போ மக்கள் வந்து அந்த நீர்நிலையை சுற்றி வசிக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த இதை தூத்துருப்பாங்க, மணல் கொட்டியிருப்பாங்க, குப்பைகள் கொட்டி அந்த இடம் வந்து அந்த நீர்நிலை சுருங்கி இருக்கும்.
ம்
அந்த நீர்நிலைக்கு மேலே உள்ள மேடான பகுதிகள்லாம் இருக்குல்ல, ஆனால் மேப்பில் அது நீர்நிலை தான் இருக்கும். அதை வந்து நீர்நிலை புறம்போக்கு பகுதிகள்,
அந்த நீர்நிலை உட்பகுதிகளுக்கு வெளியில் கிடக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே நீர்நிலை புறம்போக்குன்னு சொல்லலாம்.
நீர்நிலை புறம்போக்கு.
ஆ நீர்நிலை தான்.
ஆனால் மேப்பு படி அது நீர்நிலை தான். ஆனால் நம்ம இப்போ தூத்துட்டு அதை ஒரு நிலமா மாத்தினால நீர்நிலை புறம்போக்கு. அந்த இடத்துல நிறைய பேர் வசிக்கிறாங்க.
ம்
நத்தம் பட்டா கேட்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க, நானும் ஒரு புறம்போக்கு இடத்துல வசிக்கிறேன், நத்தம் இடத்துல வசிக்கக்கூடியவங்களும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான்
ம். நத்தம் நிலத்தில் புறம்போக்குல இருக்கிறவனுக்கு நீங்கள் பட்டா கொடுக்குறீங்க.
பட்டா கொடு அல்ல, அது என்ன சொல்லி வர்றாங்கன்னா, நான் ஒரு இடத்தில் ரொம்ப காலமாக வசித்து வருகிறேன், எனக்கு இலவச வீட்டுமனை பட்டா தாங்கன்னு சொல்லிட்டு நத்தம் நிலத்துல வசிக்கிற ஒருத்தர் வந்து மனு கொடுக்குறாரு.
வசிச்சு வரேன். ம்.
அதே மனுவை இவரும் கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் வர்றவங்க என்னப்பா கம்மாய்க்குள்ள குடியிருந்துட்டு பட்டா கேட்குற, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஆ ஆ.
நிறையா நகரங்கள்ல பட்டா வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்.
இதுல என்ன அப்படின்னா, நீர்நிலை புறம்போக்குக்கு பட்டா கொடுக்கப்படலாமான்னு கேட்டால் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அப்படி 100%.
100% கொடுக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
அது வந்து நம்ம எப்படி என்னைக்கு மேற்குல சூரியன் உதிக்குதோ அன்னைக்கு கொடுத்துக்கலாம். அதுதான் அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும்.
அதான் அதான் சரி. நடக்காது, நடக்கவும் கூடாது.
நடக்காது, கூடாது.
நடந்திருக்கே.
நடந்திருக்கு அப்படின்னா நீதிமன்றம் ஒரு காட்டமா ஒரு இது சொல்லியிருக்கல, இந்த மாதிரி தாஜ்மஹாலே நீர்நிலை ஆக்கிரமிப்புல இருந்துச்சு அப்படின்னா இடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ம் ம். சரி.
அதுக்கே பட்டா கொடுத்திருந்தாலும் அதை வந்து அகற்றணும், பட்டா கேன்சல் பண்ணணும் தான் முக்கியமான விஷயம்.
ம் ம்.
அடுத்து நீர்நிலையோட உள்வாய். இப்போ நீர்நிலை இருக்குன்னா நீர்பிடி, அதாவது நீர்நிலையோட உள்வாய்ங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீர்நிலை இருக்கு, ஒரு கண்மாய் இருக்கு அப்படின்னா அந்த கண்மாயோட மேடான பகுதியில் கம்மா கரை கட்டியிருப்பாங்க.
நீர்பிடி. ஆ.
கம்மா கரை கட்டி அந்த தண்ணி வெளியேறாம வச்சிருப்பாங்க. ஆனா அந்த தண்ணி வந்து அங்கங்க ஓடி வருது இல்ல, இந்த தண்ணி நிறைய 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 ஒரு நிலங்கள்ல வந்து தண்ணி வந்து ஏற ஆரம்பிக்கும். அந்த ஏறக்கூடிய இடங்கள் என்ன கண்மாயோட உள்வாய், அதெல்லாம் நீர்பிடி பகுதி. அதாவது அதிகமான மழை வரக்கூடிய சூழ்நிலையில முதல்ல பாதிக்கப்படக்கூடிய பகுதி அந்த நீர்பிடி பகுதி. கம்மாயை ஒட்டி உள்ள பட்டா நிலங்கள் நீர்பிடி பகுதி. அந்த நீர்பிடி பகுதிகளுக்கு இப்போ வந்து பத்திரங்கள் வந்து போட முடியாது.
ம் ம்
ஏரிஜிஸ்ட்ல நீர்பிடின்னு தான் இருக்கும், முன்னாடி வரையும் போட்டிருந்தாங்க. பட்டா ஒரு ஆள் பேர்ல இருக்கும், அதை அனுபவம் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம்.
ம் ம்.
இப்போதைய சூழ்நிலையில நீர்பிடி பகுதிக்கு பத்திரம் பதிய முடியல.
இப்போ நீர்நிலைக்கு வந்து இதோட நீர்நிலை முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு அளவு இருக்கும் மேப்பில்.
ஆமா ஆமா
அந்த அளவை தாண்டி பட்டா நிறைய கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆமா, நீர்பிடி பகுதி.
அதுதான் நீர்பிடி பட்டான்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே ஓகே.
ஆமா ஆமா,
ஏன் பத்திரப்பதிவுகள் பண்ண மறுக்கிறாங்க?
பத்திரப்பகுதி. ஆனா அந்த இடத்துல இப்போ ஒருத்தன் நீர்பிடி பகுதியா இருக்கு, அதை வந்து ஒருத்தவங்க தரிசா போட்டு வைக்கிறாங்க. அந்த இடத்துல வீடுகளோ இல்லை விவசாயமோ பண்ணக்கூடிய சூழ்நிலையில ஒரு மழை வெள்ளம் காலங்கள்ல வந்து அந்த இடத்துல ஒரு பாதிப்பு வருது. நீர்பிடி பகுதின்னு வரையறுக்கப்பட்ட படத்துல இந்த மாதிரி பத்திரம் பட்டா கொடுத்ததுனால அவங்க வசிக்கிறாங்க, விவசாயம் பண்றாங்க, ஒரு பாதிப்பு வருதுன்னா அதற்கான இழப்பீடு அரசாங்கம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்.
வருது. வருது.
இப்போ விவசாயம் பண்றாங்க, நமக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா அது வருஷம் வருஷம் அந்த இடம் வந்து தண்ணி
எப்படியா இருந்தாலும் அந்த கண்மாயில் நீர் ஏறிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வயலுக்கு வந்துடும்.
வயலுக்கு வந்துடும். கம்மா நிறைஞ்சிருச்சுன்னா அந்த வயலுக்கு தான் முதல்ல பாதிப்பு வரும்.
வயலுக்கு தான் வரும். கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும்.
அந்த வயலில் உள்ள பயிர்கள்லாம் அழிஞ்சிருங்கிறதோ தெரியும்.
அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்.
அதுக்கு இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுவாங்க, அடங்கல் வச்சு இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுவாங்க.
ம் ம்.
அதுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்து தான் ஆகணும், கொடுக்குறாங்க.
இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, அது கொடுத்து தான் இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை குறைக்கணுங்கிறதுக்காக, பாதிப்புகளை குறைக்கணும்.
ம் ம்.
இதே அந்த இடத்துல விவசாயம் இல்லாமல் ஒரு வீட்டு மனையாவோ வீடாவோ அதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல பாதிப்பு வரும். அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறதுக்காக இப்போ வந்து கொடுக்கறதே இல்லை, பத்திரப்பதிவே நடக்கிறது இல்லை அந்த நீர்பிடி பகுதியில்.
ம் கண்டிப்பாக கொடுக்கறதே இல்லை. ம் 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 ம். இப்போ கண்டிப்பாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியூர் கம்மாய், மதுரை வண்டியூர் கம்மாய் வழக்கில் வந்து நீதிமன்றம், அதாவது உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பை போட்டிருந்தாங்க.
பட்டா வச்சிருக்கவங்க வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆமா ம்
2000 வருஷத்துலேருந்து, அதாவது 2000 ஆண்டுலேருந்து கடந்த 2000 வருஷம் இல்லை, 1999க்கு முன்னாடி 2000 இருக்குல்ல, அந்த வருஷத்துலேருந்து இப்போ நடப்பு வரைக்கும் நீர்நிலை புறம்போக்குகளை அல்லது நீர்நிலைகளை பட்டா வாங்கியிருந்தால் அந்த பட்டாவை கேன்சல் பண்ணுங்கள்.
ம் 2000. ம் ம் கேன்சல் பண்ணுவாங்க.
கேன்சல் பண்ணுற விஷயத்தை நீங்கள் எங்களுக்கு அறிக்கையை சப்மிட் பண்ணுங்கள், அதற்கான தனி இணையதளத்தை உருவாக்குங்கன்னு சொல்லியிருந்தாங்க. தனி இணையதளத்தையே நம்முடைய கவர்மெண்ட் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த இணையதளத்தில் மங்களக்குடியில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இல்லை எங்கள் கீழக்கோட்டை அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் ஒரு நீர்நிலை ரெண்டு நீர்நிலையோட விவரங்கள் தான் இருக்குது.
மற்றதெல்லாம் எடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
இல்லை என்னன்னு தெரியல, அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆக இந்த அளவுக்கு இந்த தீர்ப்பு நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்னென்னா 100% நீர்நிலை புறம்போக்குகளை பட்டா வாங்க முடியாது. அப்படி வாங்கினாலும் ஆபத்தாயிரும்.
வாங்க முடியாத, வாங்கினாலும் கேன்சல் ஆயிரும். அந்த நம்பிக்கையை விட்டுருங்க.
ஓகே
நீர்நிலையில ஆக்கிரமிப்பு பண்ணி நான் குடியிருந்துட்டு இருக்கேன், அது நீர்நிலைன்னு வருது அப்படின்னா விட்டுருங்க.
ம்
அதுல உங்களுக்கு வந்து பட்டா கிடைக்காது.
ஓகே ஓகே ஓகே
அப்படி பட்டா யாராவது வாங்கியிருந்தாலும் அந்த பட்டாவை கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் வருவாய்த்துறைக்கு இருக்கு.
கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்ம இன்னும் கூடுதல் தெளிவு போகிறோம்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர்பிடி பட்டாவில் இருக்கு இல்லையா, இதை ஏன் பத்திரப்பதிவு செய்ய மறுக்கிறாங்கிற காரணத்தை அரசுகிட்டே கேட்டால்
ம் ம் கேட்கலாம். RTI file பண்ணி கேட்போம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி RTI நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா பண்ணிட்டு அதுக்கு வரக்கூடிய பதில
அதுலேருந்து வரக்கூடிய தகவல்கள் எடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் கூட சொல்லுவோம். இந்த மூன்று விஷயங்களை குறித்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா
நீர்நிலைனா என்ன, நீர்நிலை புறம்போக்குனா என்ன, நீர்ப்பிடி பட்டானா என்ன, இந்த மூன்று விஷயங்களை ரொம்ப நீங்கள் படித்தறிந்த அந்த விஷயங்களை நீங்கள் தெளிவாக மக்களுக்கு சொல்லியிருந்தீங்க. இது குறித்த சந்தேகங்கள், இது குறித்த ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் என்றால் இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் உங்களுடைய பதிலை வந்து சொல்லுங்கள், உங்களோட கேள்விகளை கேளுங்க. நிச்சயமாக அடுத்த வீடியோக்களை நாங்கள் அதெல்லாம் என்னடா இவங்க போடுற கமெண்ட்டுக்கெல்லாம் ஒன்றுமே ரிப்ளை தரல அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஒரு 5-6 வீடியோ சேர்ந்ததுக்கு அப்புறம்
சேர்ந்து நிச்சயமாக வந்து நாங்கள் அந்த பதிலை, முக்கியமான பதிலெல்லாம் எடுத்து அது 4 பேருக்கு பிரயோஜனம் இருக்கும் என்றால் நிச்சயமாக அந்த பதில்களை மேற்கோள் காட்டி தனி வீடியோவாக நாங்கள் பதிவிடுவோம். வந்து கலந்து கொண்டதுக்கு நன்றி புரஸ்கர், மகிழ்ச்சி.
நன்றி. கண்டிப்பா.